Welcome to my channel online astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களையும் எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த குருநாதர்களையும் வணங்கி, இப்ப தேவமங்கலம் வேணுமா குலதெய்வ பிரசன்னம் வேணுமா? தேவமங்கலமே ஆரம்பிப்போம். ரைட்டா? அதுக்கு முன்னாடி மாந்தியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? மாந்தியை பத்தி தெரிஞ்சுக்கணும். நீங்க இனிமேட்டுக்கு ஒரு பிரசன்னம் பார்க்க, அதாவது ஜாதகம் பார்க்க போகும்போது, ஜாதகம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த பார்க்கும்போது ஆ கரெக்ட், மாந்தியை பார்க்கும்போது மாந்தி எந்த ராசியில இருக்காருன்னு பாருங்க. ரைட்டா? அப்ப உங்க ஜனனத்திலையும் அந்த ராசி இருக்கு இல்லையா? ஜீவராசி அப்படின்னு ஒரு ராசி இருக்கு. தாது மூலம் ஜீவன். ஜீவராசியில மாந்தி இருந்தா அந்த நேரத்துல ஒருத்தர் ஜோசியம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்க வீட்டுல ஒருத்தர் குழந்தை பிறந்திருக்குன்னு அர்த்தம். எல்லாருமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? மாந்தியை இறப்பு கிரகம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ரைட்டா? மாந்தி எப்போ உதயமாச்சு தெரியுமா? ஒருத்தன் பிறக்கும் போதே உதயமாச்சு. யார் பிறந்தது? இந்திரஜித் பிறந்தா மாந்தி உதயம். அப்ப மாந்தி பிறப்பையும் சொல்லும், அதுக்கு பின்னாடி இறப்பையும் சொல்லும். அப்ப அப்டேட் என்ன? முதல்ல மாந்தி ஜீவராசிகள்ல இருந்தா அங்க வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது அல்லது உதயமாயிருக்கிறது என்று கருத வேண்டும். இறப்பையே சொல்லிட்டு இருக்க கூடாது. சரம் சிரம் உபயம் தாது மூலம் ஜீவம். அப்ப மிதுனம் கன்னி தனுசு மீன ராசிகளில் மாந்தி இருக்கிற நேரத்துல ஒரு ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா உங்க வீட்டுல என்ன குழந்தை பிறந்துச்சுன்னு கேட்கணும், என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு கேட்கணும். ரைட்டா? ரைட். இப்ப குலதெய்வ பிரசன்னத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? நாலாம் இடத்துல ஜீவராசிகள்ல மாந்தி இருந்தா என்ன சொல்லணும்? இறந்தவங்களை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் உங்களுடைய குலதெய்வம் சொல்லணும். கரெக்டா? அப்ப மாந்திய வந்து பிறப்புக்கும் காரணமாக எடுக்க வேண்டும், அதே போல இறப்புக்கும் காரணமாக எடுக்க வேணும். இப்ப தேவமங்கல பிரசன்னம் எப்படி பார்க்கறது? இதுக்கு தான் நான் கையோட எழுதி வந்தாவோ நானா சொன்னாவோ உங்களுக்கு அந்த இடம் புரியாது, அல்லது புரியலைன்னா நீங்க எப்படி படிக்கிறது அப்படின்றதுக்காகத்தான் அந்த புக்கோட வந்திருக்கிறேன். இது யார் எழுதுனது? அமிர்தலிங்க ஐயா எழுதுனது. நம்ம கிட்ட கையில இருக்கு எல்லாத்தையும். ஆனா நம்ம அந்த புக்கை படிக்க மாட்டோம். அதனாலதான் இந்த புக்கை வச்சுக்கிட்டே பேச போறேன். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ஒரு தேவமங்கல பிரசனை பார்க்க போனோம்னா முத இந்த புக்கை படிச்சீங்கன்னா போதும். அந்த புக்கோட நம்பரு நூத்தி எழுபத்தி ரெண்டு. ரைட்டா?
ஒரு கோயிலுக்கு போறோம், இந்த கோயில்ல சாநித்தியம் எப்படி இருக்கு, நிஷ்ட அதாவது பூஜை முறைகள்லாம் எப்படி இருக்கு, அந்த தெய்வம் உள்ள எப்படி இருக்கு, தெய்வம் உள்ளதா இருக்கா, அல்லது தெய்வ பிம்பம் மட்டும்தான் இருக்கா, அல்லது அந்த தெய்வத்தை முதவே சாமி பேர் வச்சிருந்தாங்க, ஒரு ஒரு தெய்வமா கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, காலப்போக்கில் மாத்தி வேற பேரை வச்சு கும்பிட்டாங்க, இப்படியெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்படியெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம். நிவேத்தியம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி பூஜை முறைகள் ரொம்ப முக்கியமாக இருக்கிறோம். அல்லது ஒரு நேரத்தில் ஆரம்பிக்கணும் கோயில் ஓப்பனிங்கு, அதே மாதிரி கடைசி பூஜை முடிஞ்சு மூடணும். இது மாறி செஞ்சாலும் கூட அந்த தேவதை வந்து ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்துரும். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு பிரசன்ன முறைகள் இருக்குது. அஷ்டமங்கல பிரசன்னம் பார்த்துருக்கோம் இல்லையா? நிகர்மம், மார்க்கம், மந்திரகதி, பிரஜை, தீப பிரசன்னம், ரேக பிரசன்னம், கபடி பிரிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமே தாம்பூல பிரசன்னத்திலேருந்து எல்லாத்தையுமே நம்ம தேவமங்கலத்துக்கு பார்க்கணும். தேவமங்கலத்துக்கு பார்க்கும்போது இப்போ தேவமங்கல பிரசன்னம் பார்க்க வரும்போது, தேவ மங்கள பிரசன்னம் பார்க்க வந்து நமக்கு தாம்பூலம் தட்சணை கொடுக்குறாங்க இல்லையா, அன்னைக்கு அந்த தட்சணை வாங்குற நேரத்தை நம்ம எடுத்துக்கணும். என்னை யாரோ கண்ட்ரோல் பண்ணாத பக்கத்தில் வந்தாதே கண்ட்ரோல் ஆவேன். அந்த தட்சணை கொடுக்குற நேரத்துல நமக்கு ரெண்டு நசர வகைகள் இருக்கு தெரியுது இல்லையா? ரெண்டு நசரம் இருக்கு. என்னென்ன நசரம்? அன்னப்பிரசன்ன நசரம்னு ஒண்ணு இருக்குது, அன்னப்பிரசன்ன இல்லாத நசரம்னு ஒண்ணு இருக்குது. அப்படி அன்னப்பிரசன்ன நசரம்னா தெரியும் இல்லையா? அன்னப்பிரசன்ன இல்லாத நசரம் ஆதிரை பரணி, முப்பூரம் கேட்டை, தீதுரு விசாகம் சுவாதி, அந்த பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் தான் அன்ன பிரச அன்னப்பிரசன்ன இல்லாத நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல வந்தாங்கன்னா அங்க வந்து கோயில்ல வந்து நிவேத்திய குறைபாடுனால இங்க பக்தர்களோட வருகை கம்மியாயிருச்சு, தெய்வ வருகை கம்மியாயிருச்சு. ரைட்டா? இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போறோம் இல்லையா பிரசன்னம் பார்க்கறதுக்காக. பிரசன்னம் பார்க்க போகும்போது அங்க எவ்வளவு பேர் நின்று நம்மளை வரவேற்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த தெய்வத்தினுடைய சாநித்தியம் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பேரோ மூணு பேரோ இருந்தாங்கன்னா அந்த குலதெய்வத்தினுடைய சாநித்தியம் அங்க இல்லை. நிறைய பேர் ஊர் மக்கள்லாம் இருந்து பண்ணாக்க சாநித்தியம் நல்லா இருக்கு, வேற பிரச்சனையை நம்ம கண்டுபிடிக்கணும். அன்னைக்கு அன்னப்பிரசன்னமா இல்லாம இருந்துச்சுன்னா நிவேத்தியத்துல குறைபாடு முதல் ஸ்டெப்பை எடுத்துக்கணும். கண்டாத தோஷம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? எல்லா கண்டாந்தமும் தெரியும். திதி கண்டாந்தம், நஸ்திர கண்டாந்தம், ராசி கண்டாந்தம், அம்சக கண்டாந்தம். ஏன்னா இந்த அம்சக கண்டாந்தத்தை மட்டும் வேற மாதிரி சொல்லணும். இந்த கண்டாந்தத்தை எல்லாத்தையுமே அங்க உள்ளது சர்ப்பதோஷத்தினால் ஏற்பட்ட பாதிப்புன்னு சொல்லணும். சர்ப்பதோஷத்தினால ஏற்பட்ட பாதிப்பு. இந்த அம்சக கண்டாந்தம் இருக்கு இல்லையா, அதாவது ராசியில லக்கண புள்ளி விழுகுது, அதே நவாம்சத்துல அந்த லக்கண புள்ளி வருகுது. ஒரு நிமிஷத்தை குறைச்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிடத்தை கம்மி பண்ணோம்னா இந்த லக்கணம் மாறும். அதுக்கு பேர் அம்சக கண்டாந்தம்னு பேர் இல்லையா? அந்த அம்ச கண்டாந்தத்துல வந்துச்சுன்னா பிரஜையில வந்தாலும் சரி, பிரசன்னம் பார்க்கும்போது வந்தாலும் சரி, அந்த தெய்வம் சாஞ்சிருக்குன்னு கிடக்கும், அல்லது ஆடிக்கிட்டு இருக்குன்னு எடுக்கணும்.
தெய்வம் ஆடிக்கிட்டு இருக்கு, இல்லாட்டி சாஞ்சிருக்குது அப்படின்னு எடுக்கணும். அப்புறம் எல்லாருமே நம்ம கொஞ்சம் ஜாதகம் பார்க்குற அன்னைக்கு நீங்க கவனிக்க வேண்டிய விதி, இந்த உஷ்ண கடிகை, விஷக்கடிகை, அமிர்த கடிகை, மிருத்யு கடிகை, இது இருக்கு இல்லையா, தெரியும் இல்லையா? உஷ்ண கடிகை நேரத்துல ஜாதகமே பார்க்க வந்தாலும் சரி, உஷ்ண கடிகை நேரத்துல ஜாதகமே பார்க்க வந்தாலும் சரி, அங்க அவங்க வீட்டுல ஒரு தீயினால் விபத்து இருக்கு, நடந்திருக்கும் அல்லது நடக்க போகுது. உஷ்ண கடிகை நேரத்துல வர்றது. இதே விஷக்கடிகை நேரத்துல இருக்குன்னா இந்த ஜாதகர் விஷத்தை சாப்பிட போறாரு அல்லது விஷத்தால் அவரு பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லணும். இதே விஷயத்த தேவமங்கல பிரசனத்துல என்ன பண்ணோம்னா, அந்த கோயில்ல ஏதோ ஒரு இடத்துல அக்னி பயம் ஏற்பட்டிருக்கு, அக்னியால் எரிஞ்சிருக்குது இடம் அப்படின்னு நம்ம எடுக்கணும். அதே விஷக்கடிகைன்னா உணவு, நம்ம உணவு கொடுக்குறாங்க இல்லையா, நிவேத்தியம் பண்றோம் இல்லையா, நிவேத்தியமே அங்க விஷமா மாறிடுது. அந்த இடத்துல தெய்வம் ஸ்தம்பித்து நிக்குது அப்படின்னு எடுக்கணும். மிருத்தினா இறந்துடுறது. அப்படி புஸ்தக்கடியை இதெல்லாம் எடுக்கணும். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை சொன்னார் இல்லையா, முதல்ல என்ன பண்றோம்னா கிழமை என்ன கிழமைன்னு பார்க்கணும். செவ்வாய்க்கிழமை ஜாதகம் பார்க்க வந்தாலும் சரி, பிரசன்னம் பார்க்க வந்தாலும் சரி, தேவ கோவிலுக்கு வந்தாலும் சரி, அங்க யாரோ இறந்துருக்காங்கன்னு எடுக்கணும். செவ்வாய்க்கிழமை ஜாதகம் பார்க்க வந்தாலும் எடுத்து பாருங்க, துர்மரணத்துல இறந்தவங்க வீட்டுல இருந்து தான் வந்திருப்பாங்க. அதே நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றதெல்லாம் கணக்கில் இல்லை, சமீபத்துல என்னங்க. அதே மாதிரி ஒவ்வொரு திதி இருக்கு, திதியெல்லாம் குறைன்னு சொல்றோம் இல்லையா, திதிகள் இருக்கு. அந்த திதிகளை எப்படி எப்படி எடுக்கணும் பாருங்க. அஷ்டமி அன்னைக்கு வந்தாங்கன்னா, நவமி அன்னைக்கு வந்தாலும் சரி, சதுர்த்திக்கு வந்தாலும் சரி, சதுர்த்தசிக்கு வந்தாலும் சரி, இது நாலுமே ரிக்தா திதின்னு பேரு. இதுல அஷ்டமி மட்டும் ஜெயா திதியில வரும். அதையும் நம்ம ரிக்தா திதி கணக்குல வச்சுக்கிறணும். இப்ப அஷ்டமி அன்னைக்கு ஒருத்தருக்கு குலதெய்வ பிரசன்னம் பார்க்கவோ அல்லது பிரசன்னம் பார்க்கவோ வந்தாங்கன்னா மூல தெய்வத்தை மறந்துட்டு வந்திருக்காருன்னு அர்த்தம். தெய்வத்தை வழிபாடு செய்யாம விட்டுட்டு வந்துட்டார். அப்ப இதே கோயிலுக்கு என்ன செய்வான், மூலவருக்கு பூஜை பண்ணாம மத்தவங்களுக்கு பூஜை பண்றாரு அப்படின்னு சொல்லணும். நவமி அன்னைக்கு வர்றாரு, நவமி அன்னைக்கு அவரோட குலதெய்வத்தை கும்பிடுறதுக்குள்ள வேற ஒரு குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லணும். அப்ப நவமி அன்னைக்கு வந்தா என்ன சொல்லணும், இங்க இருக்க தேவமங்க பிரசனத்துல கரெக்டா நம்ம மூலவருக்கு பண்ண வேண்டிய பூஜைய வேற ஒரு சாமிக்கு பண்ணிட்டு அப்புறம் மூலவருக்கு வர்றாருன்னு சொல்லணும். ரைட்டா? நீங்க ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்க. நம்ம திதிகள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இனிமேலுக்கு நாளையிலேருந்து பிரசனம் பார்க்க போகும்போது ஜாதகம் பார்க்குறீங்க. ஜாதகம் பார்க்குறப்ப என்ன திதி இன்னைக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தேவதை இருக்கா? இப்ப உதாரணமா திரையோதசிக்கு யாரு? சிவனை கும்பிடுவோம். பஞ்சமிக்கு யாரு? அம்மனை கும்பிடுவோம். சதுர்த்திக்கு யாரு? விநாயகரை கும்பிடுவோம். இப்படி எந்த திதியில ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாரோ அந்த திதிக்குரிய அதிதேவதைக்கு இவர் ஏதோ ஒரு வேண்டுதலை வச்சுட்டு செய்யாம வந்திருக்காருன்னு அர்த்தம்.
நீங்க எடுத்து பாருங்க, பர்ஃபெக்டா வரும். அப்ப கரணங்களை எடுக்கணும். கரணத்துல வந்து இப்ப சர்ப்ப கரணங்கள்லாம் இருக்கு இல்லையா, கரணங்கள் சகுனி கரணம் காக்கா, நாகமம் ச இது, இப்படி எந்த கரணம் அந்த கரணம். இப்ப நமக்கு சிங்க புலியெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை, ஏன்னா அதெல்லாம் இல்லை. எந்த கரணத்தை அன்னைக்கு நம்மளை பிரசன்னம் பார்க்கறதுக்காக கூப்பிட்டாங்களோ, தேவமங்கல பிரசன்னம் பார்க்க கூப்பிட்டாங்களோ, எது கூப்பிட்டாலும் சரி, இந்த குலதெய்வமும் சரி தேவமங்கலமா பிரசன்னமா இருந்தாலும் சரி, எந்த கரணத்துல வந்து கூப்பிடுறாங்களோ அந்த கரணம் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிற கரணமாக இருந்துச்சுன்னா, அப்படின்னா சர்ப்பம், நாய், புழுவு, இந்த மாதிரி கரணங்களாக அன்று இருந்தா அந்த தேவதை, அதாவது கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்குல்ல தேவதை, அந்த பிம்பத்தை அதை தீண்டி இருக்குன்னு அர்த்தம். இதுல சர்ப்பங்கள் நிறைய கோயில்ல இருக்கும். சாரப்பாம்பு இருக்கக்கூடாது, காகம் உள்ளுக்கு போயிட்டு வரக்கூடாது, நாய் உள்ள போய் போய் சொல்லுவாங்கல்ல, செக்கு எது செக்கு எது சிவலிங்கம் எதுன்னு நாய்க்கு தெரியுமா அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி தேவதையை வந்து நாய் தீண்டிட்டாலும் அந்த தேவதையினுடைய சாநித்தியம் குறைஞ்சு போயிடும். அடுத்தது தீப பிரசனத்தை வச்சு தேவதையோட முழு விஷயத்தை சொல்லலாம். தீப பிரசனத்துல தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடியே சொல்லணும். எப்படின்னாக்க, ஒரு குத்து விளக்கு நம்ம எடுக்கிறோம். ஏன்னாங்க குத்து விளக்கு எடுக்கிறோம் இல்லையா, அந்த குத்து விளக்கினுடைய மூணு பார்ட்டா கட்டலாம் இல்லையா, மூணு பார்ட்டா கட்டலாம் இல்லையா. முதல் பாட்டு தலை, ரெண்டாவது பாட்டு கழுத்துல இருந்து உடம்பு இடுப்பு வருதி, மூணாவது பாட்டு கால்கள். ரைட்டா? அந்த பீடம் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த பீடம் தான் தெய்வம் உட்கார்ந்துருக்க பீடம். ஒரு ஒவ்வொரு குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கீங்க இல்லையா, நீங்க நிறைய பேர் பூஜைகள் செய்கிறவங்கலாம் இருப்பாங்க. என்ன இந்த ஒரு தெய்வம் வந்து என்ன இரு இருக்கையில் உட்கார்ந்துருக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், அஸ்வினி, அஸ்வினி மக மூலம், ஆயில்யம் கேட்ட ரேவதி, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிபதி சூரியன் சந்திரன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வடிவம் இருக்கு இல்லையா. இன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாரு, அந்த கிரகத்தினுடைய வடிவம் என்ன, அந்த வடிவத்தினுடைய அமைப்புல தான் அந்த தெய்வம் உட்கார்ந்துருக்கும். எப்ப வேணா எடுத்து பார்த்துக்குங்க, அந்த தெய்வத்தினோட இதுல தான் அந்த தெய்வம் உட்கார்ந்துருக்கும். அடுத்தது நம்ம தீப பிரசன்னம் பார்க்கணும். தீப பிரசன்னத்துல அந்த தீபத்தை அந்த முதல் பார்ட்ல அது எந்தெந்த இடத்துல எல்லாம் புள்ளி வெட்டு காயம் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அப்படியே அதை குறிச்சுக்கோங்க. அப்படியே அந்த அந்த குலதெய்வத்துக்கு அந்த உள்ள மூலவர் தெய்வத்துக்குள்ள போய் பாருங்க, அந்த இந்த இடத்துல அப்படியே அதே அங்க அடையாளம் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இப்ப தீபம் ஏத்துறாங்க, தீபத்தை ஏத்தும் போது ஏத்திட்டு தீபம் ஏத்திறாங்க, ஏத்திட்டு அதை எடுத்து நகட்டி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரைட்டா? குலதெய்வத்தை மாத்தி வச்சிட்டாங்கன்னு அர்த்தம். குலதெய்வத்தை மாத்தி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த சுடர் வந்து எத்தனை திரிகள் போட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். எத்தனை திரிகள் போட்டிருக்காங்க, அத்தனை உபதேவதைகள் இருக்கும், அத்தனை உபதேவைகள் உள்ள இருக்கும். ஒரே ஒரு திரியை போட்டிருக்காங்க, ஒரே ஒரு சாமி தான் இருக்கும்.
ரைட்டா? அதே மாதிரி நம்ம அந்த தெய்வத்தினுடைய அங்க அடையாளங்கள் எல்லாத்தையுமே வெத்தலையிலேயே எடுக்கலாம். வெத்தலை பிரசனம்லாம் படிச்சிருப்பார். வெத்தலையில அதாவது முதல் வெத்தலை அல்லது நாலாவது வெத்தலை எடுக்கணும். குலதெய்வம்னு பார்க்கும்போது நாலாவது வெத்தலை எடுக்கணும். தேவமங்கல பிரசனம்ன்றப்ப முதல் வெத்தலை எடுத்துக்கணும். இடம் இருக்கு இல்லையா? புரிஞ்சிருச்சா? வெத்தலையோட காம்பை வந்து கிரீடமா எடுக்கணும். வெத்தலையோட காம்பை கிரீடம் எடுத்து அப்படியே முகம் மருந்து அந்த வெத்தலையிலேருந்து இப்படி ரெண்டு இடம் இது இல்லையா, அதெல்லாம் சோல்றா எடுக்கணும். அப்படியே அந்த இடத்த பார்க்கும்போது அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் புள்ளிகள், கிளிசல், கீறல், காயம், இது எதெல்லாம் இருக்கோ அது பூராமே அந்த அந்த உள்ள பிம்பத்துக்குள்ள அந்த காயம் பூரா அப்படியே இருக்கும். அதனுடைய சாணித்தியம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது கொடுக்குற வலுவு எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த நுனியை எடுத்து வச்சு சொல்லலாம். தீப பிரசன்னத்தில் எப்படி சொல்லணும்னா அதனுடைய சுடரை வச்சு சொல்லணும். அந்த சுடர் நல்ல அழகா உயரமாக எரியுதுன்னா அந்த தெய்வம் நல்ல பக்தர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை இது ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்துல வெத்தலையில எடுத்து பார்க்கும்போது அந்த நுனி இருக்கு இல்லையா, அந்த நுனியை வச்சு அந்த தெய்வம் கொடுக்குற ஆசீர்வாதத்தை நம்ம சொல்லணும். நுனி கட்டாயி போச்சு, ஐஸ்வர்யம் இல்லை, புத்தி கூர்மையும் இல்லை, அங்க ஆசீர்வாதமும் இல்லை. தீபத்துல அந்த உள்ள அந்த எண்ணெயெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நீங்க நிறைய பேர் வீட்டுக்குள்ள நிறைய எண்ணெய் ஏத்துறீங்கல்ல, யார் யார் கலப்பு எண்ணெய் ஏத்துறீங்க? கலப்பு எண்ணெய், கலப்பு எண்ணெய் கையெல்லாம் தூக்கிட வேண்டாம். கலப்பு எண்ணெய் வீட்டுக்கு ஏத்துற வீட்டுக்குள்ள கலப்பு திருமணம் நடக்கும். கரெக்டா வந்துருச்சா? இப்ப கலப்பு எண்ணெயை கோயிலுக்குள்ள ஏத்துறாங்க. அப்ப என்ன சொல்லணும்? வேற ஒரு தெய்வம் இங்க கலந்துருச்சுன்னு சொல்லணும். ரைட்டா? ஆறிடம் போடுறோம். ஆறு இடத்துல இப்ப நீங்க ஜனன ஜாதகத்துல லக்கணத்துல யாரா இருக்கலாம் மாந்தி இருக்குன்னு தெரியும் இல்லையா? அவங்கெல்லாம் நல்ல ஜோசியரா வருவீங்க. ஆனா நீங்க பிறக்க முன்னாடி ஒரு சம்பவம் உங்க குலதெய்வ கோயில்ல நடந்துச்சு, அதை எடுக்கலாம். எப்படின்னா லக்கணத்துல மாந்தி இருக்கிறவங்க அந்த அவங்களுடைய குலதெய்வ கோயிலினுடைய கர்ப்பகிரகத்துல இருந்த இடத்த மாத்தி வச்சதுக்கு பின்னாடி தான் லக்கணத்துல ஒருத்தருக்கு மாந்தி வரும். லக்கணத்துல மாந்தி இருக்க மாதிரி பிறந்திருக்கோம் இல்லையா? இந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க குலதெய்வ கோயில்ல குலதெய்வம் இருக்கு இல்லையா, அந்த குலதெய்வம் ஒரு இடத்துல இருக்கும், அதை மாத்தி எடுத்து வச்சு கட்டியிருப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு லக்கணத்துல மாந்தி வரும். அப்ப இன்னைக்கு ஆறிடம் போடும்போது எப்படி இருக்கும்? லக்கணத்துல மாந்தி விழுந்துச்சுன்னு வச்சுங்க, குலதெய்வத்தினுடைய இருப்பிடத்தை மாற்றி கட்டியுள்ளீர்கள் சொல்லணும். ரைட்டா?
அப்ப நம்ம ஒரு குலதெய்வத்துக்குரிய விஷயங்களை வந்து உள்ள வந்து திதி, கரணம், அதே மாதிரி நட்சத்திரங்கள், இது எல்லாமே அஷ்டமங்கலத்தில் எடுக்கிற மாதிரியே எடுத்துட்டு அதுக்கு பின்னாடி சக்கரம் ஒன்று போடுவோம். ராசி சக்கரம் போடுறோம் இல்லையா நம்ம ஜாதகத்துல, அது மாதிரி பிரசன்னத்துல ராசி சக்கரம் ஒன்று, அதாவது சக்கர லேகனம்னு பேர் அதுக்கு. அப்படின்னா யாரையா ஒருத்தரை ஒரு ராசி சக்கரம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படி போடும்போது அவங்க கிழக்கு ரேகையை முத முத வரைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க பக்தர்களோட வருகை அதிகமாக இருக்குது. ஏன்னா நமக்கு எந்த கோயிலில் உட்காந்துருக்கோம், எந்த ஊர்ல உட்காந்துருக்கோம்னே நமக்கு தெரியாது. அந்த கோயிலுக்குள்ள எப்படி பக்தர்கள் வர்றாங்களா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா, கிழக்கு ரேகையை போட்டாங்கன்னா பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்து இந்த கோயில்ல சாமி கும்பிட்றாங்க, அந்த மாதிரி சாமி தான் இது அப்படின்னு பார்க்கணும். மேற்கு ரேகையை போட்டாக்க அங்க அந்த கோயில் தர்மகர்த்தா இருக்கார் இல்லையா, ஒரே ஒரு சிம்பிள் மேட்டர் தான் நான் சொல்றது, எல்லாமே அடிப்படை விஷயம் தான். இதை கத்துக்கிட்டீங்கன்னா உள்ளுக்க தேவமங்கலத்து பிரச்சனை ஈஸியா வரலாம். மேற்கு ரேகை போட்டிருக்காங்க, அப்ப யார் இறந்ததுன்னு கேட்கணும். கோயிலுக்குள்ள யார் இறந்தது அல்லது யார் நோயில் இன்னைக்கு படுத்து கிடக்கிறான்னு கேட்கணும். மேற்கு ரேகை போட்டா. தெற்கு ரேகை போட்டாங்க, கோயில் ஆட்டை போட்டாங்க காசை பூராத்தையும் கேட்கணும். அதுக்கு தான் நம்ம பிரசன்னம் பார்க்க வந்திருப்போம். ரைட்டா? வடக்கு ரேகை போடுறாங்க, ஏன்னா வடக்கு ரேகை போட்டால் உண்டியல் வருமானம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லலாம். ரைட்டுங்களா? இப்போ ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு கைகள் இருக்கும், ஒவ்வொரு விஷயம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தேவமங்கல பிரசன்னம் போடும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, வீட்டில் இருந்து பெறப்படுறது, அதில் ஆரம்பித்து எங்கெங்க என்னென்ன சகுனங்கள் கேட்குதோ பார்க்குறோமோ அதை பூராத்தையும் அப்படியே சொல்லணும். இப்போ தேவமங்கல பிரசன்னத்துக்கு ஒரு விதமாக சகுனத்தை எடுக்கணும், அஷ்டமங்கலத்துக்கு ஒரு விதமாக சகுனமாக எடுக்கணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்படி போகும்போது லிஃப்டில் போகிறேன், லிஃப்டில் போகும்போது ஒரு பையன் ஒரு பெண்ணை காலில் எட்டி உதைக்கிறான் விளையாட்டுக்கு. ஆனால் விளையாட்டுக்கு அங்கே இல்லை, நமக்கு உணர்த்துது. அப்போ நம்ம பார்க்க போனது விவாக பிரசன்னம். அப்போ விவாக பிரசன்னம்னா நம்ம எப்படி சிந்திப்போம்? அந்த விவாக பிரசன்னத்துக்காக பார்க்கப்பட்ட பெண் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கா, அதனால உதைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். கரெக்டா? உதாசீனப்படுத்திருக்காங்க, உதைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ தேவமங்கல பிரசன்னம் பார்க்க போகிறோம். அப்ப இந்த மாதிரி ஒன்று நடந்தா என்னாகும்? அம்மனை எடுத்துட்டு ஆண் தெய்வத்தை கொண்டாந்து வச்சிட்டாங்கன்னு சொல்லணும். அம்மனை வெளியில அனுப்பிச்சிட்டு ஆண் தெய்வத்தை கொண்டாந்து வச்சிட்டாங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த தேவதைகளுக்கு வந்து இந்த மிளகு பொடி இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பூசுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி கண்டுபிடிக்கும் போது தெய்வத்தினுடைய சாநித்தியம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். அந்த சாநித்தியம் குறைஞ்சதுக்கான காரணங்கள்லாம் எடுக்கலாம். நிவேத்திய குறைபாடுகள்லாம் நம்ம எடுக்கணும். நிவேத்திய குறைபாடுகள், அதே மாதிரி அபிஷேக ஆராதனை, இந்த பூசாரிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு பாவகம் இருக்குது. இந்த புக்கில் வந்து நீங்க எல்லாருமே பன்னிரெண்டு பாவகத்துக்கும் அந்த கோயிலுக்குள்ள நடக்கிற சம்பவங்கள், உண்டியல் காசு, தலைமை, ஆபரணங்கள், நிவேத்தியம், லகு நிவேத்தியம், இப்படி எல்லாத்தையுமே நீங்க படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா முதல்ல ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்கு போயிடலாம். ரைட்டா? நம்ம உங்க அவங்க உங்க ஊருக்கு ஒரு பிரச்சனை போட்டு பார்த்துக்கலாம். அந்த தெய்வத்துக்கு பிரச்சனை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா வந்துடும். இதே குலதெய்வ பிரசனத்துக்கு இதே ஃபார்மாலிட்டி தான். குலதெய்வ பிரசன்னம் சொல்றது இப்ப நம்ம ஆறு இடம் போடுறோம் இல்லையா, அந்த ஆறு இடத்துக்கு நம்ம நாலாம் இடத்தை எடுப்போம். தேவமங்கல பிரசன்னத்துக்கு லக்னத்தையே ஆறு இடமாக எடுப்போம். புரிஞ்சிருச்சா? ஏன் நாலாம் இடத்தை இங்க எடுக்கிறோம் அப்படின்னா, நாலாம் இடம் என்பது தாய். அஞ்சாம் இடத்தை ஏன் பாரம்பரியத்தில் எடுக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய குலம். அப்ப அஞ்சு அப்பா வகை, நாலு அம்மா வகை, ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா குலதெய்வம். குலதெய்வம் தெரியல என்ன செய்யறது? குலதெய்வம் தெரியலைன்னா என்ன செய்யறது? தாயும் தந்தையும் வணங்கினாவே குலதெய்வம் கிடைக்கும். தாய் தந்தையில வணங்கினாவே குலதெய்வம் கிடைக்கும். நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கிறதுனால என்னோட சிற்றுரையை இதோட நிறைவு செய்கிறேன். எல்லாரும் எல்லா விஷயத்திலும் பயன்பெறுங்க. யாரையும் யாரையும் குறை சொல்லாம இருந்தீங்கன்னா கட்டாயம் வளருவீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.